Hello guys, welcome back to RaYaRa's Vlog. நம்ம இன்றைக்கி இந்த குக்கிங் vlogல என்ன பார்க்க போகிறோன்னா, கிராமத்து சுவையில் மீன் குழம்பு தான் ரெசிபி பார்க்க போகிறோம். இது எங்கள் முழுக்க முழுக்க இந்த ரெசிபி வந்து எங்கள் அம்மாவோட ரெசிபி. நான் அதை அப்படியே ஷூட் பண்ணிட்டேன். ஸோ வாங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இந்த வீடியோவை. ஃபஸ்ட்டு புளி தண்ணி ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அகலமான பேனில் ஆயில் ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம், நீங்கள் பொடியாக வச்சுருந்தாலும் பொடி போட்டுக்கலாம் லைட்டாக. தென் வந்து கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை. அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மம்மி ஆட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். தென் வந்து நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வீட்டு மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அது வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ப மாதிரி நம்ம போட்டுக்கலாம். அது கூடவே ஒரு tablespoon red chilli powder add பண்ணியிருக்காங்க. தென் வந்து ஒரே ஒரு தக்காளி, குட்டி தக்காளியாக ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம புளி நம்ம ஜாஸ்தியாக ஊற வச்சதுனால தக்காளி நிறையா ஆட் பண்ண தேவையில்லை. அது கூடவே ஒரு பச்சை மிளகா கீரி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு தேவைக்கு ஆட் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா லாஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கலாம். அரைக்க வேண்டிய திங்ஸ் வந்து இந்த மீன் குழம்புக்கு தேங்காய், சீரகம் அண்ட் சின்ன வெங்காயம் அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம இப்போ அரைச்ச பேஸ்ட்டை நம்ம இப்போ இந்த குழம்புல போட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதி வரணும். இதுக்கு தேவையான தண்ணி நம்ம ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அந்த பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நீங்கள் ஃபஸ்ட்டே அந்த எண்ணெயில் ஆட் பண்ணாலும் சரி, இல்லை குழம்பு கொதி வரும்போது ஆட் பண்ணாலும் சரி. இப்போ நம்ம வந்து இந்த மீனை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன மீன் வெரைட்டி ஆஃப் மீன் வச்சுருந்தாலும் சரி, இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கோங்க. மீன் போட்டுட்டு ரொம்ப மிக்ஸ் பண்ணி விடாதீங்க. ஒரு 5 மினிட்ஸ் போல் மீன் அப்படியே அந்த குழம்புல கொதி வரட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பராக அந்த மீன் கலர்லாம் சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் குழம்ப ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸோ அட்டகாசமான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. மறக்காமல் ராயரா vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ரெசிபிஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. Until then, tata, bye friends.